நேத்து என் பையனை நான் ஒரு வார்த்தை உங்க வயசு தான் அவனுக்கு, இப்போ ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் தேர்ட் செமஸ்டர்ல இருக்கிறான், லா காலேஜில் இருக்கான். அவன் சொல்றான், முட்டாள்தனமா பேசாதப்பா அப்படின்ட்டேன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்ததுங்க. அவன் ஒன்றும் தமிழ் பேசுகிற பையன் இல்லை, அவன் ஆங்கிலம் தான் பேசுவான். ஆங்கிலம் பேசினா முழுமையாக ஆங்கிலத்தில் பேசுவான், என்கிட்ட உருதுல பேசுவான். அதான் முட்டாள்னு திட்டாதீங்க அம்மி, எவ்வளோ அழகான வார்த்தை தெரியுமா முட்டாள் அப்படின்னு நான் பாருங்க. நான் கொஞ்சம் கேட்டேன், என்னப்பா அது சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், தியானம் இருக்குல்ல, தியானம்னா என்ன குழந்தைகளே? மெடிடேஷன். மொழிபெயர்ப்பா கேட்டேன். மெடிடேட் பண்றோம்ல, தியானமா இருக்கிறோம்ல, தியானமாக இருப்பதற்கு பெயர் தான் முட்டாளாம். இனிமேல் நம்ம யாரும் நம்ம பிள்ளைங்களை பாராட்டினாதான் அந்த வார்த்தையை சொல்லணுமே தவிர திட்டுறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதனை நான் தெரிந்து கொண்ட இடம் என்னன்னா, ஆளுக்கால் திட்டிக்கோங்க. என்னன்னா, தேர் ஓடுது இல்லை பிள்ளைகளா, தேர் ஓடும் பொழுது தேர் சக்கரம் ஒரு இடத்துல போய் முட்டிக்கும். அப்போ ஒரு ஆள் நின்றுட்டு இருப்பாங்க, அவன் கையில ஒரு சின்ன கட்டை இருக்கும், அதுக்கு அந்த கட்டைக்கு பேர் முட்டு. அவன் சாமி வருது, அவனுக்கு சாமி வேணும், அவன் தேர்ல கை பிடிச்சனா அவனுக்கு அவ்வளவு ஜன்ம சாபல்யம். ஆனா அவன் அந்த தேரை பார்க்க மாட்டான், அந்த கயிறை பார்க்க மாட்டான், அந்த சாமியை பார்க்க மாட்டான். அவன் நோக்கமெல்லாம் சாமி சிலை மறுபடியும் கோயில் போய் சேர வேண்டும். எங்கே சக்கரம் முட்டிக்கொண்டாலும் அந்த முட்டை வைத்து கொண்டு அந்த சக்கரத்தை திருப்புகின்ற அந்த ஆளுக்கு பெயர் முட்டு ஆள். அதை திட்டா மாத்தணும் பாருங்க, அதுதான் நம்முடைய மிகப்பெரிய பெருமை. வேறு எதையும் கவனத்தில் கொள்ளாமல் தன் வேலையையே செய்யக்கூடியவனை திட்டுகின்ற மரபு வந்துவிட்டது நமக்கு. நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சொற்களில் இருக்கிறது சூட்சுமம். இலக்கியம் அழகானது, மிக மிக அழகானது.